إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தொழுகை பற்றி ஒரு பதிவிலே பல கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. சஹாபாக்கள் கதாவாக ஃபர்த் தொழுகையை தொழுவார்களா? இரண்டாவது ஜமாஅத்தாக தொழுது உள்ளனரா? முதல் ஜமாஅத்தின் பின் அதே தொழுகையை பின் கதாவாக தொழுதார்களா என்று பல கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இஸ்லாம் என்பது வானத்திலிருந்து இறக்கப்பட்ட தூய வழிகாட்டலாகும் கொள்கையாகும். மனித கருத்துக்களோ முடிவுகளோ அதிலே கலக்கப்படக்கூடாது. இங்கே அந்த வகையில் கேள்வியிலே ஒரு தவறு இருக்கின்றது. இஸ்லாமிய கேள்விகள் எப்படி கேட்க வேண்டும் என்ற தெளிவு ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். எனவே முதலிலே அதனை கூறிவிடுகின்றோம். அந்த கேள்வி கேட்பது எப்படி என்ற விடயம் சஹீஹுல் புகாரியிலே 7193வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே இருக்கின்றது. நாட்டுப்புறத்தூர் அரபி, பொதுவாக நாட்டுப்புறத்தில் உள்ளவர்கள் தீனுடைய விடயங்கள் உட்பட பல விடயங்களை அறியாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் அடிப்படை விடயம் இஸ்லாமிய தீர்ப்புகள் எப்படி பெறப்பட வேண்டும் என்ற தெளிவு அவருக்கு இருந்தது. ஒரு பிரச்சினையை இரண்டு மனிதர்கள் கொண்டு வருகின்றார்கள். முதல் மனிதர் அந்த நாட்டுப்புறத்து அரபி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு தீர்ப்பு தாருங்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய வேதம் என்பது அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸுமாகும். சர்ச்சைப்பட்ட மற்ற மனிதரும் உடனே எழுந்து, ஆம், அவர் உண்மை கூறிவிட்டார், எங்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு தீர்ப்பு தாருங்கள் என்று அவரும் கேட்டார். எனவே இங்கே சஹாபாக்கள் கலாவாக ஃபர்த் தொழுகையை தொழுவார்களா என்ற கேள்வி எப்படி அமைய வேண்டும் என்றால், நபி அவர்களோ நபியின் காலத்தில் சஹாபாக்களோ கலாவான ஃபர்த் தொழுகையை தொழுவார்களா என்று அமைய வேண்டும். நபியுடைய காலத்தில் உள்ளதுதான் ஹதீஸ் ஆகும்.
இப்போது கதாவான தொழுகையை அந்த நேரம் தவறி தொழுவார்களா என்றால், எங்களுக்கு முன்மாதிரி காட்டவே அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை யுத்தத்திற்கான ஒரு நீண்ட பயணத்திலே இரவையிலே தொடர்ந்து பயணித்து இறுதியிலே இனி பயணிக்க முடியாது என்ற நிலையில், தூங்க வேண்டும் என்ற நிலையில், அதே நேரம் ஃபஜ்ர் கவாவாகிவிடுமோ என்ற கவலை இருந்து கொண்டிருந்தது. இப்படித்தான் ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும், நபியின் முன்மாதிரி. இறுதியிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் அனைவரும் தூங்குங்கள், நான் உங்களை ஃபஜ்ருக்கு எழுப்புகின்றேன் என்ற பொறுப்பை ஏற்றதன் பிறகு நபியும் ஏனைய தோழர்களும் தூங்கினார்கள். சற்று அமர்ந்து சாய்ந்து கொள்வோம் என முடிவெடுத்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு சாய்ந்த நிலையில் அவர்களும் தூங்கிவிட்டார்கள். சூரியன் உதித்ததற்கு பிறகு விழிப்பு வருகின்றது. இந்த நிலையில் நபி அவர்கள் இவ்வாறு தவிர்க்க முடியாத தூக்கம் என்ற மனிதனால் தூக்கம் வந்துவிட்டால் அதன் பிறகு என்ன என்று அவனுக்கு தெரியாது. இவ்வாறு ஒரு நிலையில் தொழுகை கலாவான போது சூரியன் உதித்த பிறகு உடனடியாக அந்த ஃபஜ்ர் தொழுகையை நபி அவர்கள் தொழுதார்கள். எனவே தொழுகை என்பது அதன் இறுதி நேரத்திற்கு முன்னதாக கட்டாயம் தொழ வேண்டும். இவ்வாறு தூக்கம், மறதி போன்ற தவிர்க்க முடியாத மனித பலவீனங்கள் காரணமாக அதன் நேரம் பிந்திவிட்டால், மறந்திருந்த தொழுகையாக இருந்தால் நினைவு வந்த உடனேயே அதனை தொழ வேண்டும். அல்லது தூக்கத்திலே கழிந்த தொழுகையாக இருந்தால் எழுந்த உடனேயே தடை செய்யப்பட்ட நேரமாக இல்லாத வரைக்கும் அந்த நேரத்தில் தொழ வேண்டும். எனவே நபியுடைய காலத்தில் இது நடந்திருக்கின்றது. இரண்டாவது ஜமாஅத்தாக தொழுது உள்ளனரா என்ற கேள்வியை பொறுத்தவரையில் ஆம், நபியுடைய காலத்தில் ஜமாஅத்து தொழுகை முடிந்த பிறகு ஒரு தோழர் வந்து தனியாக தொழுது கொண்டிருந்தார். நபி அவர்கள் யார் இவர் மீது இவருக்காக சதகா கொடுப்பது என கேட்டபோது ஒரு நபித்தோழர் சென்று கடமையான தொழுகையை தனியாக தொழுது கொண்டிருந்த அந்த சஹாபியோடு சேர்ந்து நபியின் வழிகாட்டலின்படி கூட்டுத் தொழுகை முடிந்ததன் பிறகு மற்றொரு கூட்டுத் தொழுகையை நபியுடைய முன்னிலையிலே சஹாபாக்கள் தொழுதார்கள். எனவே இதுவும் இஸ்லாமாகும், இது ஒரு வழிமுறையாகும். மூன்றாவதும் இறுதியுமான கேள்வி, அதாவது தொழுத கடமையான தொழுகை அது முடிந்ததன் பிறகு முன்னர் எப்போதோ விடுபட்ட தொழுகை என ஒரு சிலர் ஒவ்வொரு கடமையான தொழுகையிலும் உதாரணமாக லொஹரை தொழுதுவிட்டு மீண்டும் ஒரு லொஹர் தொழுவார்கள். அதனைத்தான் இங்கு கேள்வி கேட்கப்பட்டிருப்பதாக நாம் புரிந்து கொள்கின்றோம். எனவே அதற்குரிய பதில், இப்படி ஒரு இஸ்லாம் கிடையாது.
இப்படி நபி அவர்கள் தொழுததாகவோ நபி தோழர்களுக்கு வழிகாட்டியதாகவோ இப்படி கிடையாது. இன்னும் சொல்வதென்றால், இஸ்லாம் என்ற கொள்கைக்குள் நுழைந்த முஸ்லிமான பருவ வயதை அடைந்த ஒரு மனிதன் எக்காரணம் கொண்டும் தொழுகையை விட முடியாது, விடக்கூடாது. தெரிந்து கொண்டே ஒரு கடமையான தொழுகையை அதன் இறுதி நேரம் வரைக்கும் தொழாமல் விட்டால் அது அந்த மனிதனை குஃபுர், ஷிர்க் என்ற எல்லையிலே கொண்டு சேர்த்துவிடும். அதன் பிறகு அவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. எனவே விடுபட்ட கடமையான ஒவ்வொரு தொழுகையையும் தொழுதுவிட்டு முன்னர் விடுபட்ட தொழுகை என அதே போன்று தொழுவது இது நிச்சயமாக நபியுடைய காலத்தில் இருக்கவில்லை, இது இஸ்லாத்தில் உள்ளதல்ல, இப்படி ஒரு முறைமை கிடையாது என்பதே இவற்றிற்குரிய தெளிவான பதிலாகும்.